கின்னஸ் உலக சாதனையில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவுல இருக்கிற ramoji Film City ஒரு ஹாண்டட் பிளேஸா? அப்போ அரண்மனையோட ப்ரொமோஷன்ல நம்ம அமானுஷ்ய பேய் அனுபவத்துல இதுவும் ஒன்னா. சுந்தர் சியும் ராஷி கண்ணாவும் பகிர்ந்துகிட்ட விஷயம் ராமோஜி ஃபிலிம் சிட்டில நடந்தது தானா? திரைப்பட பிரபலங்கள் எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்னா அது Hyderabad ramoji Film City தான். கண்ணாடியில வினோதமான உருவங்கள் தெரியுது. ஷூட்டிங் டைம்ல அறுந்து விழக்கூடிய மின் விளக்குகள், பல அமானுஷ்ய அனுபவங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த ராமோஜி ஃபிலிம் சிட்டில அப்படி என்னதான் நடந்துச்சு தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு கண்ணம்மா கூட. பிரம்மாண்ட ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னா அது இதுதான். பாகுபலி, அண்ணாத்தை, எந்திரன், கேஜிஎஃப் அப்படின்னு எல்லா படத்துக்கும் செட்டு போட்டு ஷூட்டிங் பண்ண இடமும் இதுதான். ஆனா ஆயிரம் ஆவிகள் உலாவுறதாகவும் இந்த இடத்துல நிறைய அமானுஷ்ய விஷயங்கள் நடக்கிறதாகவும் இது ஒரு ஹாண்டட் பிளேஸா எல்லாருக்கும் தெரிய வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ராமோஜி ராவ் அப்படிங்கிற ஒரு ப்ரொடியூசர் தான் ஹாலிவுட்லலாம் செட்டு போட்டு எப்படி பண்றாங்களோ அதே மாதிரி நம்ம ஊர்ல ஒரு இடம் இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு Hyderabad ல ராமோஜி ஃபிலிம் சிட்டியை கட்டியிருக்காரு. Hyderabad சிட்டிக்குள்ள ஒரு சிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஏக்கர்ல ஒரு அழகான சிட்டி. அதுக்குள்ள railway station, three star, five star hotel, park, amusement and எந்த ஒரு லாங்குவேஜ் பேரியரும் இல்லாம யார் வேணா இங்க வந்து ஷூட்டிங் நடத்திக்கலாம். அதுக்குள்ள பஸ் வசதி கூட உண்டு. ராஜஸ்தான் மாளிகையோட செட்டு, பிருந்தாவன் கார்டன் செட்டப்னு இங்க இருக்கக்கூடிய ஷூட்டிங் ஸ்பாட்டை பார்க்கறதுக்கே நிறைய டூரிஸ்ட் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அந்த அளவு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா இது இருந்தாலும் அங்க ஏன் பேய், அமானுஷ்யம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்பப்படுது அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணமும் இருக்கு. ramoji Film City என்னதான் ஒரு பக்கம் ஃபேமஸா இருந்தாலும் இன்னொரு பக்கம் எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு ஹாண்டட் பிளேஸா இருக்கு. ஆக்டர்ஸா இருந்தாலும் சரி, அங்க வேலை பார்க்குற ஊழியர்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குள்ளேயும் உள்ளூர ஒரு பயம் இருக்கதான் செய்யுது. ஹோட்டல்ல இருக்கக்கூடிய சாப்பாடு அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அதோட அளவு குறைஞ்சு போறதும், கண்ணாடியில ஏதோ உருதுல எழுதியிருக்கிறதும் அது அழிஞ்சு போறதும், நைட்டு யாரோ பேசுற மாதிரி, சிரிக்கிற மாதிரி, அழுகிற மாதிரியான குரல்கள் கேட்கறதும், ஹீரோயின்கள் நிறைய பேருக்கு அவங்க தனியா இருக்கும்போது அவங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண மாதிரியான விஷயங்களும் நடந்திருக்கு. இதை நிறைய பேர் ஷேரும் பண்ணியிருக்காங்க. இந்த ramoji Film City ரொம்ப பெருசா இருக்கிறதுனால எல்லாருக்கும் நிறைய சாப்பாடு தேவைப்படும்னு ஒரு சென்ட்ரல் கிச்சனை ரொம்ப பெருசாவே அங்க கட்டியிருக்காங்க. அந்த சென்ட்ரல் கிச்சன்ல நிறைய தடவை பாத்திரங்கள் தானாவே உருள்ற சத்தம் கேட்கறதா நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அங்க வேலை பார்க்குற ஒர்க்கர்ஸ் மர்மமான முறையில மரணமும் அடைஞ்சிருக்காங்க.
சரி, ஒருவேளை அந்த இடத்துல சுடுகாடு இருந்திருக்குமோ, இல்ல பயங்கரமான மாளிகை ஏதாவது இருந்திருக்குமோ, யாராவது கொலை பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நிறைய நமக்கு தோணலாம். ஆனா அவங்க சொல்ற கதைகள் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ramoji Film City இருந்த இடத்துல தான் ஒரு பெரிய போர் நடந்திருக்காம். Hyderabad தனக்குன்னு தனி கரன்சி, ரயில்வே, டெலிகம்யூனிகேஷன்னு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனா ஆர்மி ஃபோர்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி. அவங்களுடைய உள்நாட்டுக்குள்ளேயே நிறைய போர்கள் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்துல இந்தியாவோட சேரணும்னு Hyderabad கிட்ட கோரிக்கை விடுக்கப்பட்டுச்சு. ஆனா Hyderabad பாகிஸ்தானோட சேரணும்னு ஆசைப்பட்டுச்சு. பாகிஸ்தானும் Hyderabad க்கு ஆதரவா இருந்தது. அதுக்கப்புறமா இந்தியா வேற வழி இல்லாம Hyderabad தை சுத்தி இருக்கிற இடம் ஃபுல்லா இந்தியா தான், பாகிஸ்தானோட நீங்க மட்டும் போனா சரி வராதுன்னு சொல்லி அது போரையும் ஆரம்பிச்சது. அந்த போர்ல கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சம் வரையும் நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறதா செய்திகள் இருக்கு. அந்த உயிரிழந்த பல சோல்ஜர்ஸோடைய ஆவிகள் தான் இப்போ ராமோஜி ஃபிலிம் சிட்டிக்குள்ள ஆவிகளா இருக்கு அப்படிங்கறது தான் இங்க இருக்கக்கூடிய மக்களோட ஒரு கூற்றா இருக்கு. ராமோஜி ஃபிலிம் சிட்டியில நடக்கக்கூடிய அமானுஷ்ய விஷயங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு உண்மையா நமக்கு தெரியாது. உண்மையாவே இந்த சோல்ஜர்ஸோட ஆவிதான் அங்க இருக்கா அப்படின்னா அதுக்கு யார் பதில் சொல்லுவாங்கன்னு தெரியாது. ஆனா ராமோஜி ஃபிலிம் சிட்டிக்குள்ள அமானுஷ்ய விஷயங்களை பார்த்ததாகவும் கேட்டதாகவும் நிறைய ஆக்ட்ரஸஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம டாப்ஸி கூட ஒரு தடவை ராமோஜி ஃபிலிம் சிட்டியில யாரோ தன்னை ஃபாலோ பண்ண மாதிரியும் எக்கோ சவுண்டெல்லாம் கேட்ட மாதிரியும் நான் ரொம்பவே பயந்துட்டேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஹிந்தி ஆக்ட்ரஸஸ் கூட சொல்லியிருக்காங்க, அந்த பெட்டி திறக்கவே இல்லை, பெட்டிக்குள்ள இருந்த துணியெல்லாம் வெளியில கடந்தது அப்படின்னு ரொம்பவே பயந்து போய் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம சுந்தர்சியும் ராஷி கண்ணாவும் இத மாதிரியான அமானுஷ்ய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபிலிம் சிட்டியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ராமோஜி ஃபிலிம் சிட்டியில நடக்கக்கூடிய இந்த அமானுஷ்யம் பத்தி நிறைய பயங்கள் இருக்கதா செய்து. ஒரு நேரத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு படங்களுக்கு மேல ஷூட் பண்ணலாம். ஒரு நாள்லயே இவ்வளோ படங்கள் எடுக்கிற அளவு ஒரு பெரிய இடம்தான் ramoji Film City. எட்டாயிரத்துக்கும் அதிகமான ஏஜென்ட், பன்னெண்டாயிரத்துக்கும் மேல ஊழியர்கள் ஒரே நேரத்துல வேலை செய்யற இடமா இருந்தா கூட இந்த இடத்துல நிறைய அமானுஷ்யங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை அந்த இடத்துல பேய் இருக்கு பேய் இருக்குன்னு சொன்னதுனால எல்லாருக்கும் இந்த மாதிரி தனிமையில இருக்கும் போது பயம் வருதா, இல்ல உண்மையாவே அங்க அமானுஷ்யமான விஷயங்கள் இருக்கா? உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.